இனிமேல் தேங்காய் கெட்டு போயிடுச்சுன்னு தூக்கி போடாதீங்க. எவ்வளவு எண்ணெய் கிடைக்குது, அதுவும் வீட்டிலேயே. பலரும் தேங்காய் கெட்டு போயிடுச்சுன்னு குப்பையில் தான் வீசுவார்கள். ஆனால் அதிலிருந்து வீட்டிலேயே சுலபமாக எவ்வளவு தேங்காய் எண்ணெய் எடுக்கிறாங்க பாருங்க. முதலில் தேங்காயை நன்றாக கழுவி சிறு துண்டுகளாக வெட்டி கொள்ள வேண்டும். அந்த துண்டுகளை குக்கரில் போட்டு ஒரு கைப்பிடி கல்லுப்பு சேர்த்து மூன்று விசில் வரும் வரை வேக விட வேண்டும். பிறகு அது குளிர்ந்ததும் மிக்சியில் அரைத்து ஒரு சுத்தமான துணியால் பிழிந்து தேங்காய் பாலை எடுக்க வேண்டும். இந்த பாலை இரண்டு முறை பிழிந்தால் கூடுதலாக பால் கிடைக்கும். பிழிந்த பாலை மூன்று மணி நேரம் அப்படியே விட்டுவிட்டால் மேலே தடிமனான ஆடை போலவும் கீழே நீர் போலவும் பிரிந்து நிற்கும். மேல் இருக்கும் அந்த கிரீமி பகுதியை எடுத்து அடுப்பில் மிதமான தீயில் வைத்து கிளறிக்கொண்டே இருக்க வேண்டும். கொதிக்க தொடங்கியதும் அதிலிருந்து மெல்ல எண்ணெய் பிரிந்து வெளிப்படும். அந்த எண்ணெயை கண்ணாடி பாட்டிலில் சேமித்து வைத்துக் கொள்ளலாம். இதுவே தூய தேங்காய் எண்ணெய். இதிலிருந்து கிடைக்கும் பக்க விளைவுகளும் பயனுள்ளவையே. எண்ணெய் பிரிந்து எடுத்த பின் பாத்திரத்தில் மிச்சமாக இருக்கும் பொருள் தேங்காய் செடுகட்டி எனப்படும். இது சிறிது அரிசி மாவுடன் கலந்து டிஷ் ஸ்க்ரப் மாதிரி பாத்திரங்கள் சுத்தம் செய்யலாம். அதேபோல் தோட்டம் இருப்பவர்களுக்கு இது மண்ணோடு கலந்த இயற்கை உரமாகவும் பயன்படுத்தலாம். கீழே தங்கி இருக்கும் நீரை கூட வீட்டின் வடிநாளங்களை சுத்தம் செய்ய உபயோகிக்கலாம். இந்த முறையில் சிறிய கவனிப்புகள் முக்கியம். கல்லுப்பு சேர்ப்பதால் தேங்காயின் இயல்பான வாசனை நீண்ட நாட்கள் காக்கப்படும். தீ மிக அதிகமாக இருக்கக்கூடாது, இல்லையெனில் அடை எரிந்து கருப்பாகும். கண்ணாடி பாட்டிலில் சேமிப்பது பாதுகாப்பிற்கும் தரத்திற்கும் சிறந்தது. நேரடி வெயில் படாத இடத்தில் வைத்தால் இரண்டு மாதம் வரை கெடாமல் இருக்கும். வீட்டிலேயே எளிதாக செய்யக்கூடிய இந்த செய்முறையால் வீணாகும் பொருள் மதிப்புமிக்க தயாரிப்பாக மாறும். பணம் செலவில்லாமல் இயற்கையான நம்பகமான எண்ணெயை பெற்றுக்கொள்ளலாம். இதை ஒரு முறை முயற்சி செய்தாலே இனிமேல் கெட்டுப்போன தேங்காயை தூக்கி எறிய யாருக்கும் மனம் வராது.
வீட்டில் கெட்டுப்போன தேங்காய் இருந்துச்சுன்னா அதை வந்து தூக்கி போடாதீங்க. சில டைமில் ஃப்ரிட்ஜில் நம்ம வந்து மறந்து போய் வச்சுருப்போம். அதை என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, மேலே இருக்க அந்த அழுக்காக நம்ம ஃபஸ்ட்டு கத்தியில் நல்லா சீவி எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி அதில் இருக்க தேங்காய்லாம் எடுத்து சின்ன சின்னதாக இது மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து குக்கரில் போட்டு கொஞ்சமாக கல்லுப்பு கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதை வேக வச்சு எடுத்துடலாம். அது வேக வச்சு எடுத்து ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துருங்க. எடுத்ததும் இது பார்த்தீங்கன்னா நல்லா இதை ஒரு நாலஞ்சு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மிக்சியில் இது மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு காட்டன் துணியில் அதை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். அதாவது அந்த தேங்காய் பாலை நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். ரெண்டு தடவை இது மாதிரி அரைச்சி நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை வந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா நமக்கு அடியில் அந்த தண்ணியும் மேலே வந்து ஒரு ஆடை மாதிரி நமக்கு இது மாதிரி படிஞ்சிருக்கும். அதை வந்து எடுத்துட்டு ஒரு கடாயிலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு அது நல்லா உருகி வரட்டும். அது நல்லா உருகி நல்லா அது அது சுண்டி வரவும் நமக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எண்ணெய் நமக்கு கிடச்சிருங்க. வேண்டான்னு தூக்கி போடுற இந்த தேங்காய் வச்சு ஒரு பியூர் தேங்காய் எண்ணெய் நம்ம எடுத்துக்கலாம்.